மஞ்சப்பை என்னைக்கும் பெஸ்ட்.
உனக்காக நான் முட்டு தொடைக்கணும். அதுல மாநிலம் அதுல போலாமா?
பூத்த
நெல்லிக்காய் கீழே விழுதோ இல்லையோ, நான் கீழே விழுந்தா என்ன பிடிச்சிருங்க சரியா? அதாவது
சாகாத.
நைட்டு வந்து
இது வந்து எல்லாரும் வீட்லயும் வைங்க. ஏன்னா இது வந்து ஃபேஷியலுக்கு வந்து நல்ல உபயோகமா. நல்லா எடுத்து மூஞ்சில தேய்ச்சிட்டு அப்புறம் தலையிலையும் தேய்க்கலாம் நல்லா. நிறைய பேர் இதை கழுவி வெட்டி சாப்பிடுதாங்க, அது எப்படின்னு தெரியல.
இதுல ஏதாவது ஒண்ணு செஞ்சியா?
நான் வந்து எங்க வீட்டுல வச்சு செய்வேன்.
கிழிச்ச
உண்மையை நான் எங்க வீட்டுல பாருங்க, எங்க வீட்டுல இது உங்க வீட்டுல இருந்து தான் எடுத்துட்டு போனேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
எடுத்துட்டு போனேன். அதை வெட்டி என்னைக்காவது தலையில தச்சு மூஞ்சில தேய்ச்சியா?
அதெல்லாம் எங்க வீட்டுல நாங்க வீக் 1 வீக் செஞ்சிருவோம்.
கிளிப்பா எந்திரிக்கவே 10 மணி தான்.
இப்ப என்ன செய்ய போறோம்னா தேங்காய் உடைக்க போறோம், உரிக்க போறோம்.
டான் டான் தேங்காய் உடைக்க போறோமா? வாங்கிட்டு இந்த காக்கா, இந்த காக்கா, இந்த காக்கா சரியான விவரமான காக்கா தெரியுமா?
கருங்காக்கா பாருங்க.
கரெக்டா அவன் நிக்கும் போதெல்லாம் அதுக்கு ஸ்நாக்ஸ் கேட்டு வந்துரும்.
அடியா அதான் அப்பளம் சீவல் போட்டாம மறுபடியும் வந்து நிக்கின.
ஆமா, அந்த ஒரு காக்கா வந்துரும் இன்னைக்கு. அதுக்கு வந்து குஞ்சு பொரிச்சிருக்கோம் நினைக்கிறேன். அதான் அதுக்கு எடுத்துட்டு போறதுக்காண்டி நிக்கி.
இறைக்கு அதோட இறைக்கு கேக்குதோ? ஸ்ட்ராங்கா பிடிங்க.
பிடிக்கல இழுக்க. சரி அவ்வளவுதானே, வா. ஆ ஆ இன்னொரு பாத்திரம் வேணும்,
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. நான் இதான் எடுத்துட்டு வந்தேன்.
நான் தான் எடுத்துட்டு வந்தேன். தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன்.
அள்ளி.
உட்கார்ந்த இடத்துல இருந்து எடுத்துடலாம். அதான் எங்க பாட்டி வீடு. நானும் அழுவேன்.
ஊத்த கைய வச்சு சீ.
கை கழுவுனியா மகா? கை கழுவுனியா?
இல்ல, கை கழுவல.
கழுவிட்டு தான் வந்தேன். கையை கழுவிட்டு தானேப்பா வந்தேன். அதை எடுக்கிறதுக்கு.
இல்ல, பொய் சொல்லுதா.
லோ, நான் கை கழுவிட்டு தான் வந்தேன்.
பொய் சொல்லுத
இல்ல, பொய்
அண்ணி
மகா.
சொல்லுதா.
உண்மையாதான் நீ?
நீ கழுவல, கை கழுவல.
தேங்காய் உரிச்சிட்டு கை கழுவுனியா? நான் கை கழுவலாம் உள்ள விடல.
நான் கை கழுவிட்டேன்.
நீ பாத்ரூம் போகும்போது கை கழுவுன. இவ தேங்காய் உரிச்சிட்டு கை கழுவி இருக்கா. அது எப்படி உனக்கு சிரிக்குமா? அப்படி சவுண்ட் வருது.
தெரியல, வந்துரும்.
அதான் லோனியா, அதான் லோனியா.
ஆ? ம்.
அப்படி சவுண்ட் லோனியா. அவ்வளத்தையுமா வரக்கூடிய
இங்க பாத்தீங்களா ஒரு போட்டோ எடு.
வாங்கம்மா வாங்க.
மகா அங்க வா. இன்னைக்கு ஒரு பொடி கொட்டுவோமா?
பிடிக்கலாம். நீ உள்ள விடாத, கையை விடாத,
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம். போய் போய் எடுத்துட்டு வா லோனியா.
என்னது எடுத்துட்டா மகா?
இப்ப முளத்தை பொடி உப்போம்.
எடுத்துட்டு வா.
எடுத்துட்டோம்.
அது எப்படி நான் மேலாளர், நீ வந்து எனக்கு கீழே உள்ளவங்க, அவ அது கீழே உள்ளவங்களா?
செயலாளர் அவ வந்து ஆமா.
பாட்டி இஸ் எப்போது வவ் வவ் வவ்.
பாட்டி நாய்ங்க உப்புன்னு சொன்னா வந்துருமா? அப்ப எடுத்துட்டு வாப்போ.
நீ தான் நோனி முன்னாடி இருக்க போ.
நீ தான் பக்கத்துல இருக்க. இந்த இருக்கு, நானும் போடுறேன்.
அவ்வளவு தண்ணி கொஞ்சோண்டு ஊற வைப்போம்.
நில்லு நில்லு.
நீ இதுல ஊற வைப்போம் கொஞ்சோண்டு போதும். நீ என்ன இவ்வளவு யாரு திம்பா?
காவியாக்கு
இதுல ஊற போட வேண்டாம். இதுல நம்ம உப்பு வச்சபடி ஊற போடுவோம். இது வேண்டாம்.
ஆமா, அது இருக்கட்டும்.
இதுலதான் நான் சொன்னேன். போடு போடு உப்பு போடு.
பாட்டி.
டேட்டு முடிஞ்சிட்டா?
2024.
சோதனை மேல் சோதனை.
இப்ப இந்த நெல்லிக்காய் ஒண்ணு தூர போட்டாங்க.
சும்மா இருக்கட்டும், சாப்பிடுவோம்.
இது யாருக்கு தெரிய போகுது?
மூக்குல ஏறுது, மூக்குல ஏறுது.
காமி, அதான் காமி மூக்குல ஏறுறத.
என்னது? வாங்க
அதாவது இதை வந்து நம்ம இப்போ உடனே பறிச்சு வச்சு உடனே உப்பு போட்டு திங்க மாதிரி.
சாப்பிடணும்.
இதை வந்து நம்ம நேத்தே ஊற வச்சு இன்னைக்கு சாப்பிட்டு இருந்தோம் அப்படின்னா செம்ம டேஸ்டா இருந்திருக்கும்.
இப்போ வந்து இதுவும் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, இப்ப சாப்பிட்டாலும் நல்லாதான் இருக்கும்.
இழுக்கு நல்லாதான் இருக்கும். இருந்தாலும் நேத்தே வச்சுருந்தா லாஸ்ட்ல ஒரு தண்ணி வந்துருமா, அந்த தண்ணியை குடிக்கிறது அவ்வளோ டேஸ்ட்.
அதனால எனக்கெல்லாம் முடியும்.
இப்பவும் தண்ணி ஊத்திக்கலாம்.
அப்படியா? அப்ப கொஞ்சம் ஊத்துவோமா?
மத்தபடி பார்த்தா சோப்பு கலர்னே வந்துடும்.
கொஞ்சம் ஊத்துவோமா?
வேண்டாம்.
ஊத்துவோம். லாஸ்ட் அதை குடிக்கும் போது செம்ம டேஸ்டா இருக்கும். அந்த ஸ்கூல்ல எல்லாம் சண்டை போட்டு எல்லாரும் சொல்ல, ஸ்கூல்ல எல்லாம் சண்டை போட்டு எல்லாரும் குடிச்சிட்டு லாஸ்ட் அப்படி ஒரு சவுண்ட் வரும் மாதிரி.
நாளை காலையில எங்க இருப்பீன்னு தெரியுமா?
இந்த நேரம் தான் தண்ணி இருக்காது யார்ட்டையும்.
இருக்காது இருக்காது, தண்ணி இருக்காது. ஏன்னா அதுக்கு தண்ணி வர்றது இல்ல. கொஞ்சம் தண்ணி ஊத்துறே நல்லா இருக்கும். அதை லாஸ்ட் குடிக்கும் போது வேற லெவல்ல இருக்கும். அதுக்காக சின்ன பிள்ளைங்களாம் ட்ரை பண்ணாதீங்க, மழை காலமா இருக்கு. நம்ம ஊர்ல எல்லாம் சாரல் ஒரு மாசமா ஒன்றரை மாசமா பெஞ்சிட்டே இருக்கு.
அப்புறம்
செம்ம சீசனா இருக்கு. வெளியில தண்ணி இங்க பாருங்க எவ்வளவு கொய்து இருக்கான்ட்டு நிறைய வருது.
இப்போ இருந்துச்சு. இப்ப குற்றால அருவியில கொட்டுது. நான் இப்ப எப்படி போயிட்டு பாருங்க.
குற்றால அருவியில கொட்டுதா? இதெல்லாம் ஒரு காலத்துல ஸ்கூல்ல வித்தாங்க.
ஆமா, நாங்க வந்து ஒரு இடத்துல போய் பறிக்க போவோமா, பறிச்சுட்டு வந்து இது பண்ணுவோம்.
பறிக்க போவியா களவாங்க போவியா?
பறிக்க போவோம். அந்த வீட்டுக்காரர் இருக்க மாட்டாங்க.
பறிக்க போவியா? இல்ல இல்ல, நம்ம இப்ப களவாங்க போனோம்.
அது களவாங்க போனோம்ல, அது அது வந்து அப்படி கிடையாது.
டைமிங் பாத்தியா?
அது வந்து ஆள் இருந்துச்சு அந்த வீட்டுல அப்படிங்கிறப்போ ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
அந்த அது அவங்க வீடே கிடையாது. அது அவங்க வீடே கிடையாது.
நாங்க போன வீட்டுல வீட்டாலே இருக்காது.
இது இவங்க வீடே கிடையாது, இது இன்னொருத்தவங்க வீடு.
அது உண்மைதான். இருந்தாலும் நாங்க வந்து களவாங்கல.
நாங்களாம்
நீங்க வீட்டுல இல்ல, அதனால நாங்க பறிச்சுட்டோம். நீங்க இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட கேட்டு பறிச்சிருப்போம். அப்படி அது
அதுக்கு பேரு களவாங்கிறதுதான். ஒரு வீட்டுக்கு நகை திருட போற ஒரு திருடன், நீங்க வீட்டுல இல்ல அதனால நான் எடுத்துட்டு போனேன்னு சொல்லுவானா, இல்ல அவனை பேர் திருடுன்னு சொல்லுவாங்களா?
தரத்துடுன்னு
திருடு தானே. அப்ப நீ எடுத்தது திருடு தானே. போதும் போதும்.
போதுமா? வா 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 வா.
இதுல இருக்க நேரு நிறைய தண்ணி ஊத்திட்டா. இங்க பாரு கலர் எல்லாம் பேட்டி, நிறைய தண்ணி ஊத்திட்டா.
பாட்டி
இவன் ஒரு வேலை சொன்னா
புளிமே செய்வேன். ஏன் தெரியுமா கரெக்டா தண்ணி ஊத்திருக்கேன்?
இது கரெக்டாவா?
என்ன? ஆமா,
தண்ணியா ஊத்திட்ட. நெல்லிக்கால முளத்தப்படி ஃபுல்லா கீழே போயிட்டு.
தண்ணி தானே வேணும்னு நிறைய கேட்டாங்க, அப்படி கண்டிப்பா ரெடி பண்ணிருக்கேன். நீங்க என்னன்னா இப்படி பண்றீங்க? நீ வேணும்னு நினைச்சேன்.
போன விளாக்கி எடுத்தேன், அதுலயும் அது தண்ணியா போயிட்டு, இதுலயும் அது தண்ணியா போயிட்டு.
இது ரொம்ப
தண்ணியா இருக்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்துவோமா?
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்ற நல்லா இருக்க மாட்டானா?
கொஞ்சம் நாளைக்கு ஆஸ்பத்திரியில போய் உட்கார போறேன்னு தெரிஞ்சு போச்சு.
நான்லாம் பார்க்க மாட்டேன், ஏன்னா நானும் ஒரு ஆஸ்பத்திரியில தான் இருப்பேன்.
நல்லா இருக்கு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கண்ணே.
ஆனா சளி வந்தோன்னு நாங்க போக கிடையாது.
பொறுப்பு இல்லை.
நாக்குல இருந்து தண்ணியா வருது. இப்பவே ஒரு நெல்லிக்காய் தின்றுருக்கேன்.
நான் 4
நீ தின்னு இப்ப வந்த இவ்வளோ நெல்லிக்காய் இருக்கு.
சாப்பிட போறேன்.
இன்னும் ரெண்டே நிமிஷத்துல பாருங்க, ஒரு நெல்லிக்காய் கூட இருக்காது.
இப்பெல்லாம் என்ன செஞ்சேன்னா ஒரு மாம்பழம், ஒரு பப்பாளி பழம், வயிறா இல்ல நாங்க
பானையா இந்த அவ்வளவுதான்.
எனக்கு உதடுலாம் உரைக்க ஆரம்பிச்சிட்டு. என்ன?
ஆட்டோ ஸ்டாப் பண்ணுவேன்.
ஓடாத ஃபேன் மாதிரி கேக்கு சத்தம்.
நீ சிரிக்கிறது எப்படி தெரியுமா இருக்கான்? ஓடாத ஃபேனு இருக்கான்.
போடாத. ஏன் கரண்ட் கம்பத்துல இழுத்து ஃபேனு, மிக்ஸி, அம்மிக்கல்லு.
ஆட்டோ ஆட்டோ. ஐயோ ஐயோ, தெரியும். நாளைக்கு போமா.
போங்க, நான் இனிமேல் வரவே மாட்டேன் உங்க வீட்டுக்கு. அதுக்கு உடங்கங்கிய
எங்க வீட்டுக்கு காணோம்?
பாத்ரூம்குள்ளதான் போய்
நாளைக்கு காலையில.
நாளைக்கு காலையில இப்ப.
இன்னும் இவ்வளவு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா 8888888 இந்த நம்பருக்கு கால் பண்ணி நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க.
என்னது?
உங்களுக்கு நெல்லிக்காய் வேணும்னா 8888888888888.
பண்ணிடாம.
நம்ம யாருக்குள்ளதோ நம்மளுக்கு என்ன?
இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நெல்லிக்காய் ஊறுகாய் வேணும்னு கேளுங்க, நாங்க வீட்டுக்கே கொரியர் பண்ணி அனுப்பி விட்டுறோம். ஓகே,
சரி, நம்பர் யாருக்குள்ளது?
88888888888. ஓகே,
எத்தனை ட்ரிபிள் எயிட்? மொத்தமே 10 நம்பர் தான்.
10 888.
அதேதான்.
ரசம் is waiting.
சரி,
நீங்க தான் சொன்னீங்க ரசம் குடிப்பேன்னு.
கட்டியா இருக்கணும்.
இப்போ குடிக்க போறேன். நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போறேன்.
நாளைக்கு பாத்ரூம் முன்னாடி பாத்ரூம்ல போய் கிடப்பீங்க.
கவனி, டைம் ஆகுது நமக்கு.
அஞ்சு அஞ்சு எட்டு.
அதான் குடிக்க போறீங்களா யாராவது?
எம்மாடி.
சும்மா குடி மகா.
விஷமருந்தை ஏந்துகின்றேன்.
குடிக்கவே இல்லை.
நடிப்பு மேடம்.